போடி அருகே குழந்தைகள் காப்பகத்தில் 10 வயது சிறுவனுக்கு ஓயாமல் பாலியல் தொல்லை கொடுத்த 28 வயது இளம்பெண்ணை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கும் சம்பவமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தேனி மாவட்டம் போடி அருகே தர்மத்துப்பட்டியில் குழந்தைகள் காப்பகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த காப்பகத்தில் 30க்கும் மேற்பட்ட தாய் தந்தையை இழந்த குழந்தைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த காப்பகத்துக்கு பல்லவராயன்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரி என்ற 28 வயது பெண் தான் நிர்வாகியாக இருந்து வருகிறார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையை இழந்து தாயால் கைவிடப்பட்ட 3 குழந்தைகள் காப்பகத்தில் சேர்க்கப்பட்டனர். அதில் 10 வயது சிறுவன் இந்த காப்பகத்தில் தங்கி 5ஆம் வகுப்பு படித்து வருகிறான். இந்த நிலையில்தான் இந்த சிறுவனுக்கு திடீரென உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இதையடுத்து அங்கு பணிபுரியும் ஊழியர் ஒருவர் சிறுவனிடம் விசாரித்துள்ளார். அப்போது காப்பக நிர்வாகியான முனீஸ்வரி தனக்கு தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்து டார்ச்சர் செய்து வருவதாக அந்த சிறுவன் கண்ணீர் மல்க கூறியுள்ளான். இதனை சற்றும் எதிர்பாராமல் அதிர்ச்சியடைந்த அவர் உடனடியாக அந்த ஊழியர் தேனி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலரான விஜயலட்சுமியிடம் புகார் கொடுத்திருக்கிறார். இந்த புகாரின் பேரில் குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் காப்பகத்துக்கு வந்து விசாரணை நடத்தினார். விசாரணையில் சிறுவனுக்கு காப்பக நிர்வாகி பாலியல் தொல்லை கொடுத்தது உறுதியானது. இதையடுத்து அதிகாரிகள் போடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தனர். இந்த புகாரை அடுத்து முனீஸ்வரி மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைதும் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தற்போது அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.